ரிஷபராசி அன்பர்களே, தீபாவளி அப்படிங்கிறது தீமைகளை அழிச்சு நன்மையை பிறக்கும் ஒரு ஒளி திருவிழாவை நாம கொண்டாடுறோம். இந்த நாளில் ஏழை பணக்காரன் இந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் எல்லோருமே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு puthadai அணிஞ்சு விளக்கேற்றி கொண்டாடும் ஒரு சிறப்பு வாய்ந்த பண்டிகையை தீபாவளியை கொண்டாடிட்டு வரோம். தீபாவளி அப்படிங்கிறது தீப ஒளி அப்படின்னு சொல்லப்படுது. இது இருளை நீக்கி ஒளியை கொண்டு வந்து தரக்கூடிய பண்டிகையை கொண்டாடுறோம். இது வெற்றியின் அடையாளமாகவும் கருதுறோம். அன்றைய தினம் நீங்க சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பதன் மூலம் கங்கையில் நீராடிய பலனை பெற முடியும். ஆமாங்க, எந்த ஒரு நபருமே தீபாவளி அன்னைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்களோ அவங்க கங்கை ஸ்நானம் செஞ்ச பலனை பெற முடியும். நம்ம நேராக கங்கையே போக முடியாது. அதனால இந்த ஒரு பலனை இறைவன் நமக்கு தீபாவளி நாளில் கொடுத்துருக்கிறாரு. இந்த வாய்ப்பை தவறாம பயன்படுத்திக்கோங்க. இப்படி நீங்க செய்வதன் மூலம் அனைத்து வித தோஷங்களும் நீங்கும், நன்மை பிறக்கும். உங்களுக்கு ஏற்பட்டிருந்த ஜென்ம பாவங்களும் நீங்கக்கூடிய அமைப்பை தீபாவளி அன்னைக்கு நீங்க பெற முடியும். தவறாம இந்த ஒரு விஷயத்தையும் ஞாபகம் வச்சு செஞ்சுக்கோங்க. நல்லது பிறக்கும், நன்மை உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு தீபாவளி பிறக்கக்கூடிய ஐப்பசி மாதம் என்ன மாதிரியான கிரக அமைப்பு உண்டாகியிருக்கு, இந்த கிரக அமைப்பு என்ன மாதிரியான தாக்கத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசி அன்பர்கள், ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது தமிழ் கலாச்சாரத்தில் பாருங்க ஆன்மீகம் முக்கியத்துவம் வாய்ந்த பல பண்டிகைகள் வரக்கூடிய மாதமாக இருக்குது. நிறைய விரத நாட்களும் வருது. விசேஷ நிகழ்வுகளும் இந்த மாதத்தில் உள்ளடக்கியதாக இருக்குது. தீபாவளி, சூரசம்ஹாரம், சபரிமலை நடைதிருப்பு இதெல்லாமே இந்த மாதத்தோட மிகவும் சிறப்பு அம்சமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒளியின் பண்டிகை, லட்சுமி வழிபாடு, விளக்கு ஏற்றுதல், இனிப்பு பகிர்தல் எல்லாமே தீபாவளியில ரொம்பவுமே சிறப்பாக நாம கொண்டாடிட்டு வரோம். இந்த ஐப்பசியில் அவ்வளவு உன்னதமான சிறப்பான நாட்கள் வருது. அதில் இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சு பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையில பாருங்க எல்லாமே நல்லதாக நடக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தா, சிவபெருமானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹஸ்தி தோஷம் முழுமையா நீங்கின நாளும், சிவபெருமான் பிச்சாடனா வந்தபோது உலகத்திற்கு படியளக்கக்கூடிய ஈசனுக்கே பாருங்க அன்னை அன்னபூரணி அன்னமிட்டு இருக்காங்க. அன்னை அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்டு படியடைந்த நாள் இந்த ஐப்பசி பௌர்ணமி நாள். இந்த நாள்ல சிவபெருமானை வணங்கினா அன்னாபிஷேக குளத்துல தரிசனம் செஞ்சா சொர்க்கலோகம் கிடைக்கும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அனைத்து விதத்திலையுமே முன்னேற்றம் வரும், இருக்கும் தடை நீங்கும். சிவனுக்கே தோஷம் நீங்கிய நன்னாள் இந்த ஐப்பசி பௌர்ணமி அப்படிங்கிறதுனால அன்றைய தினம் ரிஷபராசி அன்பர்கள் சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து வித தோஷங்களும் நீங்கி நன்மையையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. ஏன்னா உங்க ராசிக்குரிய கடவுள் சிவபெருமான் அப்படிங்கிறதுனால நீங்க இந்த விஷயத்தை தவறாம செய்யுங்க, நன்மை பிறக்கும். உங்களோட இஷ்ட தெய்வம் சிவபெருமான் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சுக்கிட்டு செய்யுங்களேன். அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும், நன்மை உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்காக சிவபெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்திலுமே உங்களுக்கு நன்மை கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் கிரக நிலை மாற்றங்களும் அதனால் உண்டாகக்கூடிய பலன்களும் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்பு உருவாகுது அப்படின்னு பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதம் இருக்கு. அதுக்கப்புறம் ரோஹிணி, அதுக்கப்புறம் மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதங்கள் இருக்கு. சாந்தமான குணம் இருந்தாலுமே கோபம் வந்தால் உங்களை கட்டுப்படுத்த முடியாது. இந்த ஒரு இயல்பு கொண்டவங்க தான் பெரும்பாலான ரிஷபராசி அன்பர்கள் நீங்க. இந்த மாதம் உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கும், பிரச்சனை ஏதாவது வருமா, வம்பு வழக்கு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் பாருங்க, மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கும். அப்படி இருந்தாலுமே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல எதிர்நீச்சல் போட்டாச்சும் வெற்றி வாய்ப்பை பெற்றுடுவீங்க. குடும்பத்துல உள்ளவங்களுக்கு சின்ன சின்ன உடல் பாதிப்பு வரலாம். அவங்களோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு வராம பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பேச்சுல நிதானத்தை கடைபிடிங்க. உற்றார் உறவினர்களையுமே கொஞ்சம் அனுசரித்து போனா நல்லது. ஏன்னா அப்படி இருந்தா அவங்களால அனுகூலமான பலனையுமே நீங்க பெற முடியும். அதனாலதான் திருமணம் போன்ற சுப காரியத்திற்கான முயற்சியை நீங்க இப்ப தாராளமா செய்யலாம். இப்ப முயற்சி செஞ்சா அதுக்கு சாதகமான பலனையும் நீங்க எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு போட்டி கொஞ்சம் அதிகரிச்ச மாதிரி இருக்கும். எந்த ஒரு புதிய முயற்சியிலுமே வெற்றியை அடையணும் அப்படின்னா சில தடைகள் ஏற்படும். அபிவிருத்தி குறையிறதுனால ஆர்டரும் குறையும். வங்கி கடனை திருப்பி செலுத்த நெருக்கடி உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடியால வேலைப்பளு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்யறவங்களோட ஒத்துழைப்பு குறைவாக தான் கிடைக்கும். நியாயமா கிடைக்க வேண்டிய பதவிகளும் மற்றவங்க எடுத்துப்பாங்க. பிரச்சனைகளை முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போடுங்க. பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்பு வரும். இதனால மருத்துவ செலவும் வரலாம். நினைச்ச காரியத்தை நினைச்சபடி நிறைவேற்ற முடியாம எல்லா வகையிலுமே கொஞ்சம் நெருக்கடியான மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பண வரவுகள்ல தடை நிலவும். குடும்ப தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு வருமானம் இருக்கும். அதனால கவலைப்படாதீங்க. அரசியல்வாதிகளுக்கு பெயர், புகழ் இதுல களங்கங்கள் வரலாம். அதனால உங்களோட வேலையில கவனமா இருங்க. கூட இருந்துகிட்டே சில பிரச்சனையை படுத்திடுவாங்க கூட இருக்கிறவங்க. அவங்ககிட்ட முதல்ல நீங்க கவனமா இருங்க. ஏன்னா கூட இருக்கிறவங்க கிட்ட தான் நீங்க ஜாக்கிரதையா இருக்கிற மாதிரியான சூழல் இப்ப. அது உங்களோட பேச்சுல நிதானத்தை கடைபிடிச்சா நல்லது. எதிர்பாராத பயணத்தாலையுமே அனுகூலம் வரும், நிம்மதி உண்டாகும். ஆனா அலைச்சல் மட்டும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கும் வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமா இப்போ வந்து சேரப்போகுது. தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை மற்ற கலைஞர்கள் தட்டி சென்றுவாங்க. வரக்கூடிய வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. தேவையற்ற நண்பர்களின் சவகாசம் உங்களோட வாழ்க்கையே கேள்விக்குறியாக்கிடும். எதிர்பார்க்கும் அரசு உதவி கிடைக்கிறதுல தாமதம் வரலாம். விளையாட்டு போட்டியில் ஈடுபடும் போது கவனமா இருங்க.
இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன அமைப்பு உருவாகி இருக்கு அப்படின்னு பார்த்தா, முதல்ல கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உங்களோட பொருட்கள் மீது கூடுதலாக கவனம் வைங்க. பணம் சம்பந்தமான விஷயத்தில் ஈடுபடும் பொழுது அதீத கவனத்தோடு செயல்படுறது நல்லது. உங்களுக்கு பாருங்க, அப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கை தரம் உயரும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தினா உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு வரும். எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு தொல்லை தந்திருந்த மனக்கவலை நீங்கும். ஆனால் வாகனத்தில் செல்லும் போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கப்புறம் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தாயின் உடல்நிலையில கவனம் செலுத்துங்க. திட்டமிட்டபடி காரியத்தை செஞ்சு முடிக்க முடியாம தடங்கள் வரலாம், கவனமா இருங்க. எதிர்பாராத செலவும் வரும். மருத்துவ செலவு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களோட உடல் நலத்துல கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கவனம் செலுத்துங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க, கரெக்டான டைமுக்கு தூங்குங்க. இதை முறையாக செயல்படுத்தினாலே நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மனதில் நிம்மதி இருக்க தியானம், உடற்பயிற்சி செய்யறத முறையாக பழக்கப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்க, மிருகசீரிடத்துல 1, 2ஆம் பாதம் ரிஷபராசியில் இருக்கு. இந்த மாதம் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. கவனமாக இருந்தால் நல்ல ஒரு லாபத்தையுமே நீங்கள் அதிகரிக்க செய்ய முடியும். பண வரத்து அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டியதாக இருக்கும். உழைப்பிற்கேற்ற பலன் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும், மற்றபடி கிடைக்காமலாம் போகாது. சக ஊழியர்கள் கிட்ட நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. உங்களோட பணிகளை யார்கிட்டையும் ஒப்படைக்காதீங்க. அவங்களோட பணிகளையும் நீங்கள் வாங்கி செயல்படுத்தாதீங்க. இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனை தீர பரிகாரமாக நீங்கள் ஆதிபராசக்தியை வணங்கி வருவதன் மூலம் எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற முடியும். மன நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகத்தை நீங்கள் பெற முடியும். ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு 4ஆம் வீட்டின் அதிபதியாக சூரிய பகவான் இருக்கிறதுனால நோய் எதிரி ஸ்தானம் தான் இந்த 6ஆம் வீடு. அடுத்த ஒரு மாத காலம் உங்களுக்கு இவர் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும். இதன் காரணமாக ரிஷபராசி அன்பர்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியிலுமே கவனமாக இருந்தால் நீங்கள் சிறப்பான வெற்றியையும் பெற முடியும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உங்கள் முயற்சிக்கேற்ற பலன் கட்டாயம் கிடைக்கும். கவலைப்படாதீங்க. பதவி உயர்வுமே கிடைக்கும். உங்களோட பணியை சிறப்பாக செய்யுங்க. ஆனால் சில அலைச்சல், சில சண்டை சச்சரவு வரும் வாய்ப்பு இருக்கும், அதை தவிர்த்துடுங்க. பணியிடத்தில் கூடுதலாக சலுகை பெற முடியாது. உங்களுடைய எதிரிகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல், தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு உங்களோட திறமையை நிரூபிக்க முடியும். தனித்துவமான மற்றும் உங்களோட திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய செயலால சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெற போறீங்க. இதனால பொருளாதாரத்திலையுமே நல்ல ஒரு உயர்வை நீங்க பெற முடியும். கவனமா முன்னெச்சரிக்கையா இருந்தா பொருளாதார நிலை இந்த மாதம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு வரணும் அப்படின்னா கவனமாக தான் இருக்கணும். உங்களோட சிறிய முயற்சிகளால் கூட நல்ல லாபம் வரும். இந்த மாதத்துல கடின உழைப்பும் உங்களோட முயற்சியை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. அது எல்லாமே நல்லதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கும். சில விஷயத்துல விட்டு கொடுத்து போறது நல்லது. தேவையில்லாம சண்டை சச்சரவை அதிகரிக்காதீங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு கவனம் செலுத்துங்க, சிறப்பா இருக்கும். உற்சாகமா செயல்படுவீங்க.
பரிகாரமா இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனை தீர அன்னையை வணங்க சொன்னோம் இல்லையா, அதோடையே தினமுமே நீங்க லிங்காஷ்டக மந்திரத்தை உச்சரித்து வருவதன் மூலம் நன்மைகளையும் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளையுமே எதிர்த்து போராட முடியும். நன்மைகளை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க சிவபெருமானின் அருளா பெற முடியும். ஏன்னா சிவனின் பரிபூர்ண அருளும் கிடைக்கக்கூடிய இந்த மாதம் நீங்க நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய அமைப்பு உருவாகும். சிவனின் பரிபூர்ண அருளும் இருந்தாலே போதுங்க, எல்லாமே நல்லதா நடக்கும். எல்லா விஷயத்திலுமே நீங்க முன்னேற்றத்தை பெற முடியும். ஐப்பசி மாதம் மிகவும் யோகமான மாதமா ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு அமைய வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெற்று சிறப்புடன் வாழக்கூடிய அமைப்பு உருவாகும், நல்லதே நடக்கும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.